ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்பது, பலனாயிருக்க வேண்டும் என்பது, திடனாயிருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய விருப்பம். ஏனென்று கேட்டால், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவனாகிய கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பிலேயாம் கண்டான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்று காலை பத்து மணி முதல் சபையிலே உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். நாம் எவ்வளவுக்கு அதிகமாய் ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் வெற்றி பெறுவோம் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு தானியேலின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தானியேல் தரியு என்கிற ராஜாவின் காலத்தில் அவனுக்கு ஊழியம் செய்தவன். இந்த தரியு ராஜா அரசாட்சி செய்த காலங்களிலே அவனுக்கு தானியேல் பக்கபலமாய் நின்றவன். இந்த தானியேல் யார் என்று கேட்டால், அடிமைகளாக பாபிலோனி தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டு ராஜாவினாலே போஷிக்கப்பட்டு தங்களுடைய தீர்மானத்திலே, தங்களுடைய உடன்படிக்கையிலே, தங்களுடைய பொருத்தனைகளிலே நிலை நின்று வெறும் பருப்பு சாதமும் சாதாரண மரக்கறியும் சாப்பிட்டு மற்ற எல்லாரை காட்டிலும் பலவான்களாய் காணப்பட்ட நான்கு பேரில் ஒருவன், தேசத்தினுடைய பிரதான மந்திரியான நிலைமையில் உயர்த்தப்பட்டவன். அவனுடைய வசனங்களிலே கீழே வாசிக்கும் போது சொல்கிறான், முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். அதாவது தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கு ஏற்றபடி செய்வார்கள். தமிழிலே அதற்கேற்றபடி செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறதுனால ஆங்கிலத்தில் அதை வாசிப்பீர்களானால் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்று கேட்டால், the people that do know their God shall be strong and do exploits. அவர்கள் திடன் கொண்டு எக்ஸ்ப்ளாய்ட்ஸ், வழி இல்லாத இடங்களிலே வழிகளை உண்டாக்கத்தக்கதான காரியங்களை செய்வார்கள், காரியங்களை மேற்கொள்வார்கள், ஜெயத்தை பெறுவார்கள், சாத்தானை மேற்கொள்வார்கள், எதிரிகளை மேற்கொள்வார்கள், ஜெயம் பெறுவார்கள். They will do exploits. ஆனால் யார் அந்த விதமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடும் சொல்றாங்க இல்லையா? Look at the what are all the things that you can do to exploit. இந்த இடத்துல வழியை திறக்கிறதுக்கு, காரியங்களை சாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் பார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கு, தங்களை தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள், who know their God, தங்கள் தேவன் யார் என்று அறிந்திருக்கிறவர்கள், அவர் பலவான், அவர் எல்ஷடாய், சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் எல் ரோயி, எல்லாரையும் காண்கிற தேவன். அவரை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிற மக்கள் தங்கள் தேவன் என்று சொல்லி அவரை அறிந்திருக்க வேணும். Is our God. ஒரு வசனம் வாசிக்கிறோம்ல, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். தங்கள் தேவன் என்று அறிந்து கொண்டவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், தங்களுக்கு முன்னதாக கடந்து செல்லும் போது என்னென்னலாம் தடையாய் வருகிறதோ அதையெல்லாம் அப்படியே தடை நீக்கிக் கொண்டு போய்க்கொண்டே இருப்பார்கள். They will do exploits. Why? Because they are strong. And why they are strong? Because they know their God. தங்கள் தேவனை அறிந்தவர்கள் திடன் கொள்வார்கள், தைரியமாயிருப்பார்கள், பலனாயிருப்பார்கள், பெரிய காரியங்களை செய்வார்கள். இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு பார்த்து கேட்கிறேன், உங்கள் தேவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இதே தானியேல் சொன்னான், நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கைக்கும் சிங்கங்களின் கைக்கும் என்னை தப்பு வைக்க வல்லவர். ஓ ஹல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? அந்த தேவனை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவருடைய வல்லமை அறிந்திருக்கிறீர்களா? நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்று நான் அறிந்திருந்தால் டெஃபினெட்லி, நிச்சயமாக நாம் பெரிய காரியங்களை கர்த்தருக்காய் செய்வோம், பெரிய காரியங்களை சாதிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிற ஒரு நிச்சயத்தை எனக்கும் எங்களுக்கும் தாரும். நாங்கள் பெரிய காரியங்களை சாதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எதை செய்தாலும் சாதிக்கிறவர்களாக இருக்க உதவி செய்யும். விசேஷமாக இந்த வெள்ளிக்கிழமை காலையில ஆண்டவரே, இந்த ஜெபத்தை விட்டு நாங்கள் கடந்து செல்லும் பொழுது நாங்கள் எதிர்கொள்கிற எந்த சக்தியானவர் அதை மேற்கொள்ளுகிற ஜெயிக்கிற ஒரு திடனுள்ள சக்தியாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்யும். காரணம், எங்கள் தேவனாகிய கர்த்தரை நாங்கள் அறிந்திருக்கிறோம், திடன் கொண்டிருக்கிறோம். இந்த நிச்சயத்தினால் எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலையில் கேட்ட இந்த வார்த்தைகளின்படி நீங்கள் நடப்பீர்களானால், நிலைத்திருப்பீர்களானால் கர்த்தருக்கென்று பெரிய காரியங்களை சாதிக்க உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கிருபை தருவார். God bless you abundantly today, again and again and again and again. Amen.